வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது lankasriயின் செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் போல்ராஜ் சந்திரமதி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் மொழி புறக்கணிப்பு அதிகரிப்பதாக மக்கள் விசனம் தெரிவிப்பு. புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலைய அபிவிருத்தி பணிகள் ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பம். தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல்கள் உணர்வெழுச்சியுடன் ஆரம்பம். ஷிராந்தி ராஜபக்ஷ மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு விசாரணைகள் ஆரம்பம். புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக நடத்தப்பட்ட பேரணிக்கு பிரித்தானிய பிரதமர் கண்டனம். மாகாண சபை தேர்தல் குறித்து அரசாங்கம் வெளியிட்டுள்ள புதிய அறிவிப்பு. நாட்டின் பொது இடங்களில் உள்ள பெயர் பலகைகளில் தமிழ் கொலை அதிகரித்து வருவதாக பொதுமக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர்.
பொது இடங்களில் உள்ள பெயர் பலகைகளில் தமிழ் கொலை அதிகரித்து வருவதாகவும், சில இடங்களில் தமிழ் மொழி மட்டும் தெரிந்தவர்கள் அது என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். பொது இடங்களில் உள்ள பெயர் பலகை மற்றும் பொது நிகழ்வுகளில் தவறான கருத்துக்களை தரும் தமிழ் சொற்பதங்களும் பயன்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி தேசிய வைத்தியசாலை என்பது நாட்டின் அதிகமான பகுதிகளிலிருந்து தமிழ் பேசும் நோயாளர்கள் வரும் ஒரு இடமாகும். குறிப்பாக மலையகம், கிழக்கு, வடக்கு மாகாணம் போன்ற பகுதிகளில் இருந்து தமிழ் மொழியை மட்டும் வாசிக்கக்கூடியவர்கள் வருகை தருவது உண்டு. இந்நிலையில் கண்டி வைத்தியசாலையில் பல இடங்களில் தமிழ் கொலைகள் இடம்பெற்று வருவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். கண்டி தேசிய வைத்தியசாலை பகுதியில் உள்ள பெயர் பலகைகளில் தேசிய என்பதற்கு தேகிய என்றும் மற்றும் வைத்திய என்பதற்கு வைனிய என்றும் எழுதப்பட்டுள்ளதை அவதானித்த மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இதேபோன்று கம்பளை போதனா வைத்தியசாலைக்குரிய நோயாளர் காவுகை வண்டியில் ஆதார வைத்தியசாலை என்பதை ஊதார வைத்தியசாலை என்றும் கம்பளை என்பதை கமப்பலை என்றும் எழுதப்பட்டிருந்தது. இலங்கையில் தமிழ் மொழி புறக்கணிப்பு தொடர்பிலான பிரச்சினைகள் முடிவின்றி இன்றும் தொடர்ந்து வருகின்றது. குறிப்பாக அண்மை காலமாக அரச நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள், வீதி சமிஞைகள், பெயர் பலகைகள் என்பன அனைத்து இடங்களிலும் தமிழ் மொழி புறக்கணிக்கப்பட்ட சம்பவங்கள் பதிவாகியிருந்தன. நுவரெலியாவில் இடம்பெற்ற ஜனாதிபதி நிதிய நிகழ்வு ஒன்றில் ஜனாதிபதி என்பதற்கு பதிலாக ஐநாதிபதி என குறிப்பிடப்பட்டிருந்தமை தமிழ் மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. இதேவேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையை முன்னிட்டு கொழும்பு காலி முகத்திடலில் வரவேற்பு பதாகைகள் வைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் குறித்த பதாகைகளில் சமூக ஊடக பயனர்கள் இலக்கண பிழைகளை மற்றும் தமிழ் விடுபட்டதை முன்னிலைப்படுத்தியதை அடுத்து அவை உடனடியாக திருத்தப்பட்டன. எனினும் திருத்தங்களுக்கு பிறகும் அந்த பதாகைகளில் ஆங்கிலம் மற்றும் சிங்கள மொழிக்கு வழங்கப்பட்டிருந்த முக்கியத்துவம் தமிழ் மொழிக்கு வழங்கப்படவில்லை. அத்துடன் ஒரு பதாகையில் மாத்திரம் வணக்கம் என்று தமிழ் மொழியில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இவ்வாறு தொடர்ச்சியாக தமிழ் மொழி புறக்கணிக்கப்படுகின்றமை தமிழ் மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
60 வருடங்களின் பின்னர் புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையத்தின் பூரண புனரமைப்பு பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளன.
1964ஆம் ஆண்டு கட்டப்பட்ட புறக்கோட்டை பேருந்து நிலையம் 60 ஆண்டுகளுக்கு பிறகு புனரமைக்கப்படுகின்றது. குறித்த புனரமைப்பின் கீழ் பேருந்து நிலையத்தில் புதிய கழிப்பறைகள், தகவல் தொடர்பு நிலையங்கள், பாதுகாப்பு அமைப்புகள் உள்ளிட்ட பல அம்சங்கள் நிறுவப்பட உள்ளன. அரசாங்கத்தின் கிளீன் sri lanka திட்டத்தின் கீழ் இந்த புதுப்பித்தல் பணிகள் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1964ஆம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்ட இந்த பேருந்து நிலையத்திலிருந்து தினமும் 1500 பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. பல ஆண்டுகளாக பழுதுபார்ப்பு மற்றும் மேம்பாட்டு பணிகள் இல்லாததால் புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையத்தின் அணுகல் சாலைகள், பேருந்து முற்றங்கள், பயணிகள் நிறுத்துமிடங்கள், ஓட்டுநர் நடத்துனர் ஓய்வறைகள், நிர்வாக கட்டிடங்கள், சுகாதார மற்றும் நீர் வடிகால் அமைப்புகள் ஆகியவை தற்போது மிகவும் பாழடைந்த நிலையில் உள்ளன. அதன்படி புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையத்தை நவீனமயமாக்கி மேம்படுத்துவதற்காக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை சமீபத்தில் அனுமதி வழங்கியது. இலங்கை விமானப்படையின் நேரடி ஆளணி பங்களிப்புடன் கொழும்பு மாநகர சபை, இலங்கை மின்சார சபை, தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை, வீதி அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் நகர அபிவிருத்தி அதிகார சபை உள்ளிட்ட தொடர்புடைய நிறுவனங்களின் பங்களிப்பு மற்றும் ஒத்துழைப்புடன் அபிவிருத்தி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்நிலையில் புனரமைப்பு பணிகள் முடியும் வரை புறக்கோட்டை, போதிராஜ மாவத்தை, குணசிங்கபுரம் மற்றும் பெஸ்டியன் மாவத்தை ஆகிய இடங்களிலிருந்து பேருந்துகள் இயக்கப்படும் என இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. நீண்ட தூர பேருந்துகள் பெஸ்டியன் மாவத்தையிலிருந்து இயக்கப்படும் என்றும் ஏனைய குறுகிய தூர பேருந்துகள் போதிராஜ மாவத்தையிலிருந்து இயக்கப்படும் என்றும் இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் PHRD Chandrasri குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ் மக்களின் உரிமைக்காக உயிர் தியாகம் செய்த தியாக தீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று யாழ்ப்பாணத்தில் ஆரம்பமாகியுள்ளது.
தமிழ் மக்களின் உரிமைக்காக உணவையும் நீரையும் மறுத்து உயிர் தியாகம் செய்த தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வு இன்று நல்லூரில் நடைபெற்றது. நல்லூர் கந்தனாலயம் அருகே அவர் உண்ணாவிரதம் இருந்த இடத்தில் அஞ்சலி நடைபெற்று தொடர்ந்து நல்லூரான் பின்வீதியில் அமைந்துள்ள திலீபன் நினைவிடத்தில் நினைவேந்தல் இடம்பெற்றது. இதன்போது பொதுச்சுடரேற்றி மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நினைவேந்தல் நிகழ்வில் முன்னாள் போராளிகள், அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் அரசியல் துறை பொறுப்பாளரான திலீபன் இந்திய அமைதிப்படையிடம் 5 அம்ச கோரிக்கைகளை 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் திகதி முன்வைத்து உணவையும் நீரையும் தவிர்த்து போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார். அவரின் கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படாத நிலையில் 1987 செப்டம்பர் 26ஆம் திகதி முற்பகல் 10:48 மணிக்கு உயிர் நீத்தார். தியாகதீபம் திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவேந்தல் முல்லைத்தீவு கள்ளப்பாடு பகுதியில் அமைந்துள்ள வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனின் மக்கள் தொடர்பகத்தில் இன்று இடம்பெற்றது. குறிப்பாக தியாகதீபம் திலீபனின் உருவப்படத்திற்கு மலர் தூவி சுடரேற்றப்பட்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் உணர்வெழுச்சியுடன் முன்னெடுக்கப்பட்டன. மேலும் 38ஆம் ஆண்டு நினைவு நாள் கிளிநொச்சியில் அமைந்துள்ள தமிழரசு கட்சியின் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்றது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார். இதனையடுத்து பிரதேச சபை உறுப்பினர்கள், தவிசாளர், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு தமது அஞ்சலியை செலுத்தியிருந்தனர். இதேவேளை நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் தியாக தீபம் திலீபனுக்கான நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று முதல் ஆரம்பமாகியுள்ளன.
விளையாட்டு அமைச்சுக்காக வரியின்றி இறக்குமதி செய்யப்பட்ட பேருந்து ஷிராந்தி ராஜபக்ஷவின் கால்டன் பாலர் பாடசாலைக்கு வழங்கப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளன.
இந்த பரிவர்த்தனையால் அரசாங்கத்திற்கு நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கிடைத்த ஆதாரங்களின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மீண்டும் தொடங்கியுள்ளது. இது தொடர்பாக ஜனாதிபதி செயலகத்தின் முன்னாள் செயலாளர் லலித் வீரதுங்கவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிராந்தி ராஜபக்ஷவின் தலைமையில் செயல்படுத்தப்பட்ட சிறிலிய திட்டம் தொடர்பான விசாரணைகள் முன்னர் கவனத்தை ஈர்த்திருந்தது. சிறிலிய கணக்கு தொடர்பான 7 முறைகேடுகள் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் முறைப்பாடு வழங்கியுள்ளது. மேலும் அவற்றில் 6 முறைகேடுகள் பின்னர் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஆலோசனையின் பேரில் போதுமான ஆதாரங்கள் இல்லை என மூடப்பட்டன. எனினும் குறித்த பேருந்து பற்றிய புதிய தகவல்கள் வெளிவந்த நிலையில் புலனாய்வாளர்கள் மீண்டும் நீதிமன்றில் தகவல்களை முன்வைத்துள்ளனர். அதற்கமைய இது தொடர்பாக வாக்குமூலங்களை பதிவு செய்வதற்காக லலித் வீரதுங்கவையும் முன்னாள் கூடுதல் செயலாளரையும் வரவழைக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இப்போது உத்தரவுகள் கிடைத்துள்ளதாக கூறப்படுகிறது.
நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒருமித்த நிலைப்பாட்டிற்கு வந்தால் மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த முடியும் என மாகாண சபைகள், உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார்.
மாகாண சபை தேர்தல் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் அவர் கூறுகையில், மாகாண சபை தேர்தல் குறித்து நாடாளுமன்றில் அங்கம் வகிக்கும் அனைத்து அரசியல் கட்சிகளுடன் எதிர்வரும் மாதத்தில் ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளோம். அதன்படி சகல தரப்பினரும் ஒருமித்த நிலைப்பாட்டுக்கு வந்தால் மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த முடியும். ஆனால் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தாலும் தேர்தலை நடத்தும் திகதியை நிச்சயமாக குறிப்பிட முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். மாகாண சபைகள் மக்கள் பிரதிநிதிகள் இல்லாமல் அரசு அதிகாரிகளால் நிர்வகிக்கப்படுவது ஜனநாயகத்துக்கு பொருத்தமற்றது என்று அவர் சுட்டிக்காட்டினார். ஆகவே மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. எனினும் மாகாண சபை தேர்தலை பழைய தேர்தல் முறையில் நடத்துவதா அல்லது புதிய முறையில் நடத்துவதா என்பதே தற்போதுள்ள பிரச்சினை எனவும் அமைச்சர் தெரிவித்தார். மாகாண சபை தேர்தல் முறையில் காணப்படும் சட்ட சிக்கலுக்கு தீர்வு காணப்பட்டதன் பின்னர் தாமதமில்லாமல் மாகாண சபை தேர்தலை நிச்சயம் நடத்த முடியும் என்றும் அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார்.
இனரீதியான அச்சுறுத்தல்களை பொறுத்து கொள்ள முடியாது என புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக நடத்தப்பட்ட பேரணிக்கு பிரித்தானிய பிரதமர் கெயர் ஸ்டார்மர் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
பிரித்தானியாவில் வெளிநாடுகளில் இருந்து வந்து குடியேறுபவர்களுக்கு எதிராக அந்நாட்டின் தீவிர வலதுசாரி ஆர்வலர்கள் யுனைட் தி கிங்டம் எனும் பெயரில் லண்டனில் பேரணி ஒன்றை முன்னெடுத்தனர். இந்த பேரணியில் சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பேரணியில் போராட்டக்காரர்கள் மற்றும் போலீசாருக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் 26 போலீசார் காயமடைந்தனர். இதனை அடுத்து சம்பவத்துடன் தொடர்புடைய 25 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த போராட்டத்திற்கு பிரித்தானிய பிரதமர் கெயர் ஸ்டார்மர் தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளார்.